எங்கள் வீட்டில் ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கரண்ட் போயிடுச்சு. ம் ஜோத்ரம் ரத்தனம் திரிநேத்திரம் அபயவரதஸ்தம் தீயபாசங்க சரிய அமிர்தமர சரீரம் சர்பய கோபவிதம் கணபதி கருணாதம் பாத பத்மம் நவாமி சடானம் குங்கும ரத்தவர்ண மகாமதிம் தேவிய மயூரவாகனம் ருத்ரஸ்ய சீனம். ம் கரண்ட் போயிட்டு போயிட்டு ம் கரண்ட் போயிட்டு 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 வந்துட்டுருக்கு. என்னன்னு தெரியலை. ம் மாதா ஈஸ்வரி பரம் நிறைஞ்சிருக்கணுப்பா வீடு. ம் பார்க்குறவங்க ஒரு ஹாய் சொல்கிறது, ஹாய் சொல்கிறது. ஏய் ஏய், ஐயோ கடிச்சிட்டியா? ஏன்டா கடிச்ச? அரி ஓட்டவன் எது கடிச்ச? இந்த வாரேன், இரு இரு, பிஸ்கட் தரேன். ஹலோ சொல்கிறது. தீபத் திருநாள் வாழ்த்துக்கள். ஆ பார்க்குறவங்க ஒரு ஹாய் சொல்லிட்டு போகலாம். வேற குட்டி நாயே, அதுக்கு பிஸ்கட் போடணும் பாவம். ஏன்னா அது என்ன பண்ணும், போட்டுட்டு வந்து தான் விளக்கு வைக்கணும். அம்மா எம்புட்டு வேலை, நம்ம ஒரு வேலை பார்ப்போம்னா. இந்தாம்மா குட்டி பிள்ளை சாப்பிட்றீங்களா? தாங்களே. இந்த குட்டி நாய் எங்கள் வீட்டில் பக்கத்து அங்கே கட்டிக்காதம்மா, நான் போய் விளக்கு எடுத்துட்டு வரேன்.
சப்பா. சரி, இந்த விளக்கை எடுத்துட்டு போய் வாசல்ல வச்சிருவோம். முதல்ல எல்லாத்துலேயும் முதல்ல ஃபேன் அமர்த்தணும். ம் வச்சுட்டு ஏம்மா திங்கலையா? சாப்பிடாதே, அதெல்லாம் சாப்பிடு, அடி வாங்குவீங்க ரெண்டு பேரும். அம்மா தாய் ஈஸ்வரி பரமேஸ்வரி. இந்தா டே இந்தா வா. ம் வாங்க. இந்தா. ம் இந்தாம்மா எடுத்துட்டு பாப்பா. வா தின்னுபா. உட்காந்துட்டான். வந்து சாப்பிட்டுட்டு போவான். உட்காந்துட்டான். பார்க்குறவங்க ஒரு ஹாய் சொல்றது. நல்ல மழை இன்னைக்கு மதியம்லாம்.
நாள் வாழ்த்துக்கள்.